பத்துப்பாட்டு நூல்களில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை வந்து பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று. ஆற்றுப்படை ஆற்றுப்படை பாடல்களில் ஒன்று சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை வந்து சிறுபாணாற்றுப்படை வந்து புறத்திணை வகையை சார்ந்தது. சிறுபாணாற்றுப்படை புறத்திணை வகையை சார்ந்தது. சிறுபாணாற்றுப்படை ஆசிரியப்பா நூலோட பாவகை. சிறுபாணாற்றுப்படையோட அடி எல்லை இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. சிறுபாணாற்றுப்படையோட அடி எல்லை இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. சிறுபாணாற்றுப்படையின் பாடல்களை பாடிய புலவர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படை பாடல்களை பாடியவர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். இடைக்கழி நாடு எங்கே இருக்குதுன்னா செங்கற்பட்டு மாவட்டத்து மதுராந்தகம் வட்டத்தில் உள்ள கடற்கரை பகுதி. சிறுபாணாற்றுப்படையில் பாடலை பாடியவர் யார்? இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். இடைக்கழி நாடு எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு செங்கற்பட்டு மாவட்டத்து மதுராந்தகம் வட்டத்தில் உள்ள கடற்கரை பகுதி. சிறுபாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் சிறுபாணாற்று நூலோட பாட்டுடை தலைவன் ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன். சிறுபாணாற்றுப்படை நூலோட பாட்டுடை தலைவன் யார்? ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன். சிறுபாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் யார்? ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன். ஒய்மா நாடு எங்கே இருக்குது? திண்டிவன பகுதியில். ஒய்மா நாடு எங்கே இருக்குது? திண்டிவன பகுதியில். நல்லியக்கோடானோட தலைநகரம் கிடங்கில் திண்டிவனம். நல்லியக்கோடானோட தலைநகரம் கிடங்கில் திண்டிவனத்தில். கடையேழு வள்ளல்களின் சிறப்புகளை கூறும் நூல் எது? சிறுபாணாற்றுப்படை. கடையேழு வள்ளல்களின் சிறப்பை கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. கடையேழு வள்ளல்கள் காலத்திற்கு பிந்தியவன் நல்லியக்கோடன். கடையேழு வள்ளல்களில் காலத்துக்கு பிந்தியவன் நல்லியக்கோடன். கடையேழு வள்ளல்கள் தன்மையை ஒருவனே சுமந்து கொண்டவன் நல்லியக்கோடன். கடையேழு கடையேழுவரின் வள்ளல் தன்மையை ஒருவனே சுமந்து கொண்டவன் நல்லியக்கோடன். கவிஞர்கள் யாரிடமும் பிச்சை கேட்பதில்லை என்று கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. கவிஞர்கள் யாரிடமும் பிச்சை கேட்பதில்லை என்று கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை கூறுபவை விறலின் வர்ணனை, வஞ்சி மதுரை உறையூரின் சிறப்பு, ஏழு வள்ளல்கள் பற்றிய செய்திகள், நல்லியக்கோட்டின் நல்லியக்கோட்டின் வீரம், சிறுபாணனின் வறுமை. சிறுபாணாற்றுப்படை கூறுபவை என்னென்னா விறலின் வர்ணனை, வஞ்சி மதுரை உறையூரோட சிறப்பு, ஏழு வள்ளல்கள் பற்றிய செய்திகள், நல்லியக்கோட்டின் வீரம், சிறுபாணனின் வறுமை. பேகன் எந்த குலத்தில் தோன்றியவன்? ஆவியர் குலம். பேகன் ஆவியர் குலத்தில் தோன்றியவன். மயிலுக்கு போர்வை அளித்தவன் பேகன். கடையேழு வள்ளல்களில் கொடைமடம்.